எடுத்தோம்னு வச்சுங்களேன், இந்த வேர் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும்.
ஆ
தொட்டோடனே மூடிக்கணும் ஐயா.
நம்ம ஒரு தொட்டோன்னு
அது
ஆமாம் ஆமாம்.
மூடிக்கிறோம்.
தொடுங்க ஐயா, அப்படியே ஒரு வீடியோ.
நம்ம யார் இருந்தாலும் அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஆ ஆ
லேசாக தொடுங்க. நீங்கள் அப்படியே தொட்டுக்கிட்டே இருப்பாங்க, தொட தொட மூடிக்கிட்டு இருப்பாங்க.
மறுபடியும் நான் போனதுக்கப்புறம் அதுவாயிடுமா?
அது மாதிரி தலை சாஞ்சிச்சு பாரு. தலை சாஞ்சிச்சா?
என் வீட்டு வாசல் இதே இருக்குது.
அப்படி கை வைங்க. அப்படி
தலை சாஞ்சிரும் மொத்தமாக.
இவர் வீட்டுக்கிட்டே இருக்க
இதை வைங்க கை. ஐயா, இதுதான் எங்கய்யா மகா சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சஞ்சீவி புல்லு. இந்த மலையில இருக்கும். இந்த புல்லை பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரத்த சஞ்சீவி. ரத்த சஞ்சீவினா ஒரு துஷ்ட சக்தியை கூட விரட்டி நல்ல சக்தியாக இருக்கும் இந்த ரத்த சஞ்சீவிக்கு இருக்குங்க. இந்த மாதிரி இடத்துல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு யாருக்கு இதோட பேர் தெரியாது, இந்த மாதிரி என்னன்னு தெரியாது, என்ன பண்ண தெரியாது.
விளைஞ்சு தள்ளுது.
நல்லவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயம்.
போலாம் ஐயா.
இப்போ உங்களுக்கு ஒரு பவர் மாதிரி வந்து தரட்டுமா? நான் என்ன எப்படி வச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க பார்க்கணும்ல. நான் இந்த மாதிரி ஒரு பொருள் வச்சுருப்பேன் எப்பயுமே. எனக்கு தம்பியோட எனக்காண்டி ஒரு சிரமப்பட்டு எங்க அம்மாவை பார்க்கறதுனால ஒரு ஜாதகக்காரங்கிட்ட கூட காட்டாத விஷயம்.
ஏய், இந்த படம் வந்ததுல மேற்கு தொடர்ச்சி மலை.
நான் என்ன பவர் வச்சுக்க என்னன்னு தெரியாது. நான் ஒரு பூஜை பண்றேன். இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சுதான் நான் பூஜை பண்ணியிருக்கிறேன். நான் ஒரு தர்ப புல் வச்சுக்கிறேன். நான் ஒரு சஞ்சீவேர் வச்சுக்கிறேன். எனக்காவது வைக்கிறதுக்காண்டி யாருக்கும் காட்டாத என்னுடைய குருமார் எனக்கு தேவைப்படுறவங்களுக்கு காட்டுவேன். நான் உருவாக்குறவங்க அடுத்தவங்க என்ன ஆகணும் உருவாக்குறது. அது மாதிரி எதிர்காலத்தை சொல்லு சித்தன் தம்பி போட்டிருக்காரு. எங்க எதிர்காலம் நான் எப்படி சொல்றேன் அப்படின்னு சில சூட்சமும் எனக்கு தம்பிக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். பாருங்க,
ஆடியோ போயிடா. ம்
இது ஆத்மலிங்கம்னு சொல்லுவாங்கய்யா.
ம்
இந்த ஆத்மலிங்கம் தான் ஒரு ஆத்மா என்ன பேசுது, அடுத்து என்ன பண்ண போகுது, அடுத்து என்ன செய்யணும்னு தெரியுங்கய்யா. அந்த பூஜை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம உள்ள சித்த வழிபாடு, எங்க குருநாதர் வழிபாடு, எங்க ஐயா போகர் ஐயாவும் அந்த சித்திரையும் நாங்கள் வச்சிருக்கீங்க.
ஆமா இருக்கு.
இதுதாங்கய்யா. இதுதான் 18 சித்தருக்கு உண்டான அவங்ககிட்ட நாங்கள் குருதட்சணை வச்சு வாங்கியிருக்கேங்கய்யா. அவங்க எங்க கொடுத்த புல்லு
இது வந்து இந்த மாதிரி இதுவா?
இதா இருக்கு பாருங்க. இதே சஞ்சீவி புல்லு. எங்களுடைய அதிசயம், எங்க அம்மாவோட அதிசயம், இது சஞ்சீவி புல்லு.
இது இதுதானா? இது
ஆமாங்க. இதை காட்டி வேறங்கய்யா, அது வேற இது வேற. இந்த பாத்தீங்களா, இதில் வச்சுதான் பூஜை பண்றோம். இந்த காயின் பாத்தீங்கன்னா இது ஒரு காயினுங்க. பாரி போட்டிருக்கோம், குருதை போட்டிருக்கோம். இந்த குருதை வந்து என்ன சொல்லுவாங்க, பாரின்னுவாங்க. அந்த இடம் எங்க போய் நிக்குதோ அந்த இடம் வந்து வாழ்வு தர இடம்.
சூப்பருங்க, வச்சுருங்க ஐயா.
போதுங்கய்யா?
சூப்பருங்க, போலாங்க.
இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு பாருங்க.
பாருங்கய்யா.
ஆ
அப்படி நீங்க இங்க வாங்க தம்பி, முதல்ல நீங்க வா, அது தம்பி நீங்க சொல்லுவான்.
போய் அந்த சைடு போய் நில்லு. யானை
எடுத்து விட்டு நெல்லு.
அண்ணாதான்
ஐயா, இது கஜமுக பாறை. இங்கே வடமலாட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அம்பாள் இந்த இடத்துல இருக்கிறா. இது கஜமுகனை உருவாக்கணும். இந்த கஜமுகம் உருவாக்க தம்பி உருவாக்கி கொடுத்துறேன். எங்களுக்கு அடுத்த வருஷம் வரும்போது எல்லா செல்வம் கொடுக்கணும்.
உருவாக்கிக்கலாம்.
இது கஜமுகமா இதை தொட்டு வணங்கணும் அப்படின்னு பிள்ளையார் சொல்லி தம்பி பண்ணி கொடுக்குறாரு. இதை நாங்கள் அழகுபடுத்தி வைக்கிறீங்க. இப்போ தொட்டு வணங்குறோம். நாங்கள் அடுத்து வரும்போது இது யானை முகமாக தம்பி எங்களுக்கு ஆகி கொடுத்துறாருங்க.
வாங்க ஐயா.
அந்த பார்த்தீங்களா ஐயா, பண்ணாங்குழி பாறை.
ஆ என்ன
தம்பி
ஐயா, தண்ணி என்ன ஏதாவது விசேஷம் இருக்கா? ஐயா நீ போங்க ஐயா. இது என்ன பண்ணோம்
ஒரு மந்தம் சொன்னா தீ பிடிக்கும்.
சொல்லி பாருங்க ஐயா.
அதுக்கு ஒரு இது வச்சுக்கணும். அது இருந்தால் அப்படியே பிடிக்கும்.
ம்
இது வந்து பாறை நெருப்பு.
பச்சையாகவே தீ பிடிக்குங்களா?
ஆமாம், பச்சை மரம் எரின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து பாறை எடுக்கல.
ம்.
அதாவது மிகப்பெரிய மலையா இருக்கணும்.
ஆ
ஒரு 5000 அடி 10,000 அடி மலை இருந்தால் அந்த நெருப்பு இருக்கும், இந்த இது இருக்கும். மழை காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரப்பதம் இருக்கும்.
ஆ
வெயில் காலத்துல ஈரத்தை எடுத்துக்கிறோம், பாறைக்கு எடுத்து.
ஆ
ஆயில் எப்பவுமே வாழ்ந்துக்கிட்டே இருக்கு. அதிகம் வாழ்ற ஆயுசு வாழ்றது இந்த நெருப்பு தான். பஞ்சபூதமும் இது கட்டுப்படும். ஆகாயம் பார்த்து இருக்கிறது.
ஐயா வந்துட்டோமா கோயில?
இதோ இருக்கேன் கல், அந்த கல் பல்லாங்குழி.
வந்துட்டேன் பாருங்கய்யா, இந்த இருக்கு பாருங்க. வாங்க. என்ன பார்த்தீங்கன்னு இப்போ கையில கொடுத்ததை எப்படி தூக்கி போட்டீங்க? காவு இதுதான். ஒரு இடத்துக்கு போகணும்னா சாமியோட அனுகிரகம் போகணும். அந்த சாமியோட வரணும். சாமிக்கு என்ன தேவை வாங்கிக்கணும். சுத்தி இருக்கவங்களும் காவு விட்டு போயிட்டா நம்ம போற காரியம் நல்ல காரியம் நடக்கும்.
ஓம் நம சிவாய. சொல்லுங்க யார் நான் கூடமா?
சட்டை கழட்டிடலாமா? நான் கழட்டிட்டுமா?
நான் நீங்க கலத்துக்க நானும் கலட்டுறேன். எனக்கு என்னவோ பண்ணிட்டோம். ஓ, தட்டு, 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 தட்டு.
ஐயா ஐயா நெருப்பு.
ஐயா சொல்லுங்க ஐயா. இது ஐயா இந்த இடத்துக்கு இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 7000 அடி மலை மேலே இருக்கிறோம். இங்கேருந்து விழுந்தோம்னா ஒரு எலும்பு கூட தேராது. அப்படியாப்பட்ட ஒரு மலையில் வந்துருக்கோம். நாங்களே வண்டி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரமாக நடந்து வந்துக்கிறோம். ஐயா சொல்லுங்க ஐயா, இப்போ நம்ம எங்கே தான் இருக்கிறோம்?
இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் வடமலாட்சி அம்மன் சொல்லுவாங்க. இந்த அம்பாள் வடமலாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிறோம். போடி நாயக்கன்னு வடமலாட்சி அம்மன்னா, இந்த வடமலாட்சி அம்மன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜமீன்தார்களை பல ஜமீன்தார்களாக உருவாக்கப்பட்ட கோயில் ஆலயம்.
ம்
பல ஜமீன்தார், ஒரு ஜமீன்தார் மட்டும் இல்லை, பல ஜமீன்தாராக உருவாக்கப்பட்ட ஆலயம். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா வடமலாட்சி அம்மா இருக்கிறா, படி அளக்கிறவளா.
ம் ம் ம்
இந்த ஆட்சியம்மா தான் இந்த சுற்றி இருக்கிற மாவட்டத்துக்கு சுற்றி இருக்கிற அரண்மனைக்கெல்லாம் ஒரு காவல் தெய்வமாக இந்த அம்மா இருக்கிறா.
ம் ம் ம்
வடமலாட்சி தாயின்னு சொல்லுவோம். அந்த அம்மாவுக்கு வழிப்பாதைன்னு முத பாதை இப்போ நம்ம உட்காந்துருக்கிறது. இந்த அம்மாவை பார்க்கல, இது பன்னாங்குழி பாறைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த அம்மா உட்காந்து இங்கேருந்து பார்க்குமா. இந்த அம்மாவுக்கு வந்து உரலு சத்தம் உலக சத்தம் கேட்கக்கூடாது, இப்படி அமைதியாக உட்காந்துருக்கணும்னு உட்காந்துருக்கான். அந்த உரலு சத்தம் உலக சத்தம் எதுவும் கேட்கலைன்னா இங்கே ஃபுல்லாக இந்த காடை சுற்றி விவசாயம். ஒருத்தவங்க விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மகனும் ஒரு தாயும் தந்தையும் ஒரு குழந்தை பிறந்து வந்துருக்கிறாங்க. வந்து அந்த வடமலாட்சி தாயிட்ட வரம் கேட்டு அப்படி ஒரு குழந்தை கேட்டிருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசி பிறந்துக்கிறா, பெண்ணரசி பிறந்துக்கிறான். பெண்ணரசி பிறந்து வந்து இந்த இடத்துல வந்து தொட்டி கட்டிட்டு தான் போட்டு போவாங்களாம்.
ம் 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 ஆ ஆ
இப்போ நம்ம உட்காந்துற இடத்துல இல்லைங்க, இது பன்னாங்குழி பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் தொட்டி கட்டிட்டு போவாங்க.
ம் ம் ம்
அந்த இடத்துல போகும்போது வீட்டுக்காரர் என்ன பண்ணான், பிள்ளை அழுதுச்சு அப்படின்னா சரி பொண்டாட்டி பார்த்துக்குருவாங்க. அதே மாதிரி அந்த ரெண்டாவது பிள்ளை அழுகிற சத்தம் ரொம்ப தொட்டில் போட்டு கட்டிருக்கும்போது ஆடிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகு சத்தம், சரி வீட்டுக்காரர் பார்த்துட்டாரு அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, அழுகு சத்தம் நின்னும் ரெண்டு பேரும் கீழே இறங்கி போயிடுறாங்க, குழந்தைய தூக்கிட்டு போகாம.
ம் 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 ம்
இந்த வடமலாட்சி தாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய தூக்கி வச்சிருந்துக்கிறான். தூக்கி வச்சு தாளாட்டி பால் ஊட்டி சீராட்டி வச்சுக்கிறான். இந்த இடம் இந்த பன்னாங்குழி பாறைன்னு சொல்லி இந்த இடத்துல திருப்பி வீட்டில் போய் அவங்க குழந்தைக்கானு கேட்க வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை வந்து கம்பீரமாக அழகாக அந்த குழந்தை கூட விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். இந்த குழந்தை அந்த தாய் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். அவங்க கேட்டாங்களாம், தாயே இந்த குழந்தை எங்களுக்கு கொடுத்துரு, நாங்கள் மறந்து விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த குழந்தை வந்து தாய் உள்ளமா என்கிட்ட இருந்துச்சு, அது தரல, அதுக்கு பதில் வேற என்ன வேணா கேள்வி தாரேன் அப்படின்னுங்களாம். இல்லை எனக்கு குழந்தை தான் வேணும் அடம்பிடிச்சாங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு வச்சு தாரேன் அப்படின்னு, ஒரு நொடி கூட வைக்க மாட்டேன், எனக்கு குழந்தை தான் வேணும் அப்படின்னு. அப்போ வந்து கேட்குதான், உனக்கு என்னென்ன கேளு, இந்த குழந்தை வந்து எனக்கு அப்படி ஒரு அமைதியை கொடுத்துருக்கு, இந்த குழந்தைய தொட்டனையும் இந்த குழந்தை வேணும், நான் சத்த சத்திரம் யாருக்கிட்டையும் எந்த சத்த சத்திரம் இல்லாமல் உலக சத்தம் உரல சத்தம் இல்லாமல் உட்காந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன், இந்த இடத்துல குழந்தை சத்தம் என்னை எழுப்பி உட்கார வச்சிருக்கு, இந்த குழந்தைய நான் கையில் வச்சிருக்கிறேன், அதே மாதிரி இந்த குழந்தைய ஒரு நாளைக்கு இருக்கட்டும், உனக்கு நாளைக்கு தாரேன் அப்படின்னு. இல்லை வேணும்னா அப்படியா, இந்த என் கூட நீ இருந்துக்கோ, நீ போகதானே கூடாது அப்படின்னு அந்த குழந்தைய மடியில போட்டு குடலா உருவி மாலை போட்டுக்கிட்டு அவங்களே சிலையாண்டு பண்ண இடம். இந்த அம்பாள் நிறைஞ்சு சந்தோஷமா வந்தால் இந்த இடத்துல உட்காந்து பன்னாங்குழி விளையாடுமா, இந்த எல்லையை பாதுகாக்குமா.
அதே மாதிரி இந்த பன்னாங்குழியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆதி காலத்துல வந்து 16 செல்வங்கள் தேவை அப்படின்னு இந்த பன்னாங்குழியில வந்து உட்காருவாங்களாம். இப்போ நீங்க கையில வச்சிருக்கீங்க இல்லைங்கய்யா, இது கல்லணை.
16 16.
ஆமா, 16 முத்துக்கள்னு சொல்லுவாங்க. இது கல் இல்லை, மாணிக்க முத்து, மாணிக்க சொத்து. அதே மாதிரி இந்த மாதிரி முத்துக்கள் இங்க உட்காந்து எல்லாம் போட்டாங்கன்னா 16 செல்வம் கிடைக்கும். அந்த இடத்துல அபூர்வம். இந்த இடத்துல யார் வந்து உட்காந்தாலும் இந்த இடத்துல உட்காந்து 16 முத்தை வச்சு போட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உட்காந்து விளையாடுவாங்க. சாமி இடத்துல உட்காந்து நம்ம இருக்கணுமே ஆசைப்படுற மாதிரி அந்த வடமுல அமைச்சு எல்லா தேவையும் பண்ணுவாங்க. காலாங்கி சித்தரை போற்றும், காலாங்கி சித்தரை போற்றும், காலாங்கி சித்தரை போற்றும். ஐயா திருமூல சித்தரை போற்றி, திருமூல சித்தரை போற்றி, திருமூல சித்தரை போற்றும். ஐயா போகரையா போற்றி, போகரையா போற்றி, போகரையா போற்றும். ஐயா போக பெருமானை போற்றி, போக பெருமானை போற்றி, புலிப்பாணியை போற்றி, புலிப்பாணியை போற்றி, புலிப்பாணியை போற்றும். ஐயா பாம்பாட்டி சித்தரை போற்றி, பாம்பாட்டி சித்தரை போற்றி, பாம்பாட்டி சித்தரை போற்றும். ஐயா கங்காரரை போற்றும், கரூராரை போற்றும், கரூராரை போற்றும், கரூராரை போற்றும். இடைக்காடரை போற்றும், இடைக்காடரை போற்றும். நாம் திருமூலரை போற்றும், திருமூலரை போற்றும். ஓம் மகாமுனியை போற்றி, கும்பமுனியை போற்றும், ஏகமுனியை போற்றி, தைரியமுனியை போற்றும். ஓம் ராமதேவனை போற்றி, பாஞ்சாலி முனிவனை போற்றும். ஓம் கங்கனாரை போற்றும், இடைக்காடர் சித்தரை போற்றி போற்றும்.